ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் மார்க்க சைவம் எனும் தலைப்பில் 11வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஒன்றில் இரண்டும் அந்த இரண்டும் ஒன்று என்ற உண்மையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகர நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று சிவமாதல் சித்தாந்த சித்தியே. ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக, ஒன்றாகவும் இரண்டாகவும் இரண்டில்லாத இரண்டும் ஒன்றாக இருப்பதை உணர்ந்து. பரம்பொருள் ஒன்று, ஆனால் உருவம் இரண்டு. பராசக்தி, பரம்பொருள். அவை இரண்டும் இரண்டாக இருந்தாலும் அவை ஒன்றாக நாம் உணர வேண்டும். நின்று சமய நிராகர நீங்கியே, சமய பேதங்களை எல்லாம் மறந்து பிற சமய நிந்தனைகளை விட்டொழித்து விட்டு நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று பராசக்தியின் அருள் துணையால் அவள் திருவடி பேற்றை அடைந்து சிவமாதல் சித்தாந்த சித்தியே, சிவமயமாக சிவ தியானத்தில் லயித்திருப்பதே சித்தாந்த தத்துவ சாதனையாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகர நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று சிவமாதல் சித்தாந்த சித்தியே. ஒன்றாகவும் இரண்டாகவும் இரண்டில்லாத இரண்டு ஒன்றாகவும் இருப்பதை உணர்ந்து சமய பேதங்களை எல்லாம் கடந்து மறந்து பிற சமய நிந்தனைகளை விட்டொழித்துவிட்டு பராசக்தியின் அருட்துணையால் அவள் திருவடி பேற்றை அடைந்து சிவமயமாக சிவத்தியானத்தில் லயித்திருப்பதே சித்தாந்த தத்துவ சாதனை என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.